இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு ராகு சனி நட்சத்திர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் ஏழாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் பதினாறாம் தேதி வரை ஒரு ஒம்பது மாத காலம் மீன ராசியில் சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு பகவான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது நவாம்ச கட்டத்தில் விருச்சிகம், துலாம், கன்னி, சிம்மம் இரண்டு இரண்டு மாதமாக நான்கு ராசிகளை கடக்கப் போகிறார். ராகு நட்சத்திர பெயர்ச்சியின் மூலம் மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். கத்துவது, கதறுவது, அழுவது, கோச்சிக்கிறது, முறைப்பது, மற்றவர்களிடம் எதிர்த்து பேசுவது அல்லது பேசாமலே இருப்பது, இதெல்லாம் வந்து பெற்றோர்களிடம் அல்லது வாழ்க்கை துணையிடம் அல்லது பிள்ளையிடம், உடன் பிறந்தவர்கள், நண்பர்களிடம், கிரகங்களிடம் யாரும் கோச்சிக்க முடியாது. கோச்சாரத்தில் நல்ல நிலையில் கிரகங்கள் சஞ்சரிக்கும் போது நல்ல பலன்கள் நடக்கும். கிரகங்கள் பாதை மாறும்போது மனிதனுக்கு வாழ்க்கையே மாறும். தண்ணி காட்டுவதும் தலைவிதியை மாற்றுவதும் கிரகங்களுடைய வேலை. மிதுன ராசி அன்பர்களுக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலே கேது அமர்ந்திருக்கிறார். பாக்கியத்திலே ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்லப் போகிறார். பாக்கியத்திலே பாக்கியாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கு சிறப்பு. மிதுன ராசிக்கு பனிரெண்டாவது வீட்டிலே மே மாதம் முதல் குரு பகவான் வந்து விரயத்தில் மறைந்திருக்கிறார். மிதுன ராசிக்கு கலத்தர தொழிற்ஸ்தானாதிபதி குரு, அவர்தான் பாதகாதிபதி. மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் குரு மறைந்திருப்பது யோகம். சுப விரயச் செலவுகளை கொடுப்பார். வேலை விஷயமா தொழில் விஷயமா மாற்றங்களை சந்திக்க போறீங்க. வாழ்க்கை துணை வழியில், மாம மச்சான்கள் வழியில் சுப செலவுகளை சந்திக்க போறீங்க. கோச்சாரத்திலே பத்தாம் வீட்டிலே ராகு வரும்போது பல தொழில் பல வேலை இருக்கின்றதை விட்டுட்டு அதுக்கு போனால் கொஞ்சம் கூடுதல் பணம் வருமா, இந்த வேலைக்கு போனால் கொஞ்சம் கூடுதலாக சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு ஒரு வேலைக்கு பல வேலை ஒரு தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இதை விட்டுட்டு அதுக்கு போகலாம், அதை விட்டு அதுக்கு போகலாம் அப்படின்னு உங்கள் மனநிலையை மாற்றுவது தான் ராகு. மிதுன ராசிக்கு முதல் தர ராஜயோகாதிபதியே ராகு தான்.
கோச்சாரத்தில் எந்த வீட்டிற்கு ராகு சஞ்சாரம் செய்தாலும் மிதுன ராசிக்கு முழுமையான பலன்களை கொடுக்கக்கூடியவர். ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் பனிரெண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது மிதுன ராசி அன்பர்கள் வேலை விஷயமா தொழில் விஷயமா ஒரு நல்ல மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். எல்லா வழியிலும் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். நான்காம் வீட்டிலே கேது அமர்ந்து சுகக்கேடை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம், தாயார் உடல் ஆரோக்கியத்திலும் செலவுகளை அதிகப்படுத்தி கொண்டிருந்தார். கோச்சாரத்திலே நான்காம் வீட்டிலே கேது வரும்போது விஷக்கடி தொந்தரவெல்லாம் ஏற்படும். கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் இரவு நேரங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். வாக்கியா வரப்புகளில் போகும்போது கவனம் தேவை. குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை கேதுவுக்கு விழும்போது பெரும்பாலும் கேது பகவானால் பெரிய அளவு தொந்தரவுகள் இல்லை. பத்தாவது வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே சனி பகவான் மிக பலமாக இருக்கும்போது சகல பாக்கியங்கள் உண்டு. கடந்த ஒம்பது மாதம் புதனுடைய நட்சத்திரத்தில் இருந்து ராகு கொடுக்காத பலனை சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது கொடுக்க போகிறார். மிதுன ராசி என்பதற்கு சுகக்கேடு நீங்கும். இனிமேல் வந்து சுகம் கிடைக்கும். படிப்பு தடை, படிப்பில் வந்து பின்னோக்கி இருந்தவர்கள், உயர்கல்வி படிக்கலாமா வேணாமான்னு ஒரு குழப்பத்தில் இருந்தவர்கள் படிப்பு தடை நீங்கி உயர்கல்வி படிக்கலாம். மனக்குழப்பம் நீங்கும். பழைய கடன் பழைய பாக்கி கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புண்டு. வீட்டு மூலமோ வண்டி வாகனங்கள் மூலமோ அல்லது நோய் நொடி தொந்தரவுகள் மூலம் கடன் வாங்கி மருத்துவ செலவு பண்ணவர்கள் அந்த கடனையெல்லாம் கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். ஜூலை மாதம் ஏழாம் தேதி முதல் அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். அரசு அரசியலில் செல்வாக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு உயரும். சிறு குறு தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழிலை கொஞ்சம் விரிவுபடுத்தி நீங்கள் வந்து முதலாளி ஆகலாம். உங்கள் வேலையை நீங்கள் வந்து மாற்றுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இருக்கின்ற வேலையில் சம்பளம் குறைவாக வந்துச்சுன்னா அந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போய் உயர் சம்பளத்தில் வேலை பார்க்கக்கூடிய நிலை மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டு. புதிய தொழில் வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி, வர்த்தகம், பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
செல்போனு, கம்ப்யூட்டர், மீடியா, தொலை தொடர்புகள் மூலம் பத்தாம் வீட்டிலே சனி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய ராகு மிதுன ராசி அன்பர்களுக்கு பெயர் மதிப்பு மரியாதையை கொடுக்க போகிறார். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு உண்டு. தந்தை வழி உறவுகள், அப்பா வழியில் சித்தப்பா பெரியப்பாவிடம் சொத்துக்கள் மூலம் தீராத பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அல்லது கோர்ட்டு கேஸில் வழக்கு வில்லங்கமாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் உக்காந்து பேசி அதுக்கு ஒரு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டு. சொத்துக்கள் மூலம் வில்லங்கங்களை தீர்த்து கொள்ளலாம். பாக்கியத்திலே ஒன்பதாம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது மிதுன ராசி அன்பர்களுக்கு பலகீனமான நிலை மாறும். பலகீனமாக ஃபீல் பண்ணீங்க கடந்த ஒம்பது மாதமாக. உங்கள் மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி பலகீனமான நிலை மாறும். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி போகும்போது மிதுன ராசி என்பதற்கு அஷ்டம அவஸ்தைகள் குறைகிறது. வேணுங்க வேணாங்க கடந்த மூன்று ஆண்டு காலமாக மிதுன ராசி என்பதற்கு கடனாலும் சரி நோயாலும் சரி ஒரு அவஸ்தைப்பட்டீங்க. அந்த அவஸ்தை நிலை எதிர்வரக்கூடிய ஒம்பது மாத காலம் சனி பகவான் வந்து ராகு நட்சத்திரத்தில் போகும்போது, ராகு சனி நட்சத்திரத்தில் போகும்போது சனி பகவானும் ராகு பகவானும் மிதுன ராசி என்பதற்கு நல்ல முன்னேற்றங்களை காட்டுகிறது. இது வந்து தொழில் மூலம் வேலையின் மூலம் உங்களுக்கு வந்து வருமானத்தை கொடுத்து வசதி வாய்ப்புகளை கொடுத்து உங்களுக்கு வந்து ஒரு நிலையான முன்னேற்றத்தை காட்டுகிறது. மிதுன ராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். விரயத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய குரு இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு விரய குரு. கோச்சாரத்திலே பன்னிரெண்டாவது வீட்டிலே குரு வரும்போது பணம் வந்து கையில் சேமிக்க முடியாதபடி மாத சம்பளம் வந்த உடனே அது ஏதாவது ஒரு வழியில் செலவாகும். நீங்கள் வந்து வீடு கட்டுறது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்கிறது, நிலபுல சொத்துக்கள் வாங்கிறது, இந்த மாதிரி சேமிப்புகள் வந்து நிலையாக வந்து ஏற்படுத்தி கொள்ளுங்கள். மிதுன ராசி என்பதற்கு குருபகவானால் பண விரயம் ஏற்படாமல் தவிர்த்து கொள்ளலாம். கோச்சாரத்திலே பத்தாவது வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசி என்பதற்கு தொழில் ஜீவன கர்மஸ்தானமாக இருக்கும்போது எந்த வழியிலும் உங்களுக்கு வந்து தொழில் வேலை மூலம் பட்டம் பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். நீங்கள் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல மாற்றங்கள் சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டு. பாக்கியாதிபதி சனி நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது தந்தையிடம் போட்டி போடாதீங்க, எகடாவடமாக பேசாதீங்க. தந்தை வழி உறவுகளிடம், சித்தப்பா பெரியப்பாவிடம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்து கொள்வது மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்லது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.